ரேஷ்மா ஜானின் உண்மை தெரிந்து அவள் அவனிடம் போட்ட சண்டையில் உடைந்த சிலைக்கு பணம் கேட்டு அந்த ஹோட்டலின் மேனேஜர் நின்றிருந்தார். அப்போது ஒரு வழியாக அங்கு கிஷோர் வந்து பேசி அவளை காப்பாற்றினான். கிஷோர் ரேஷ்மாவை அந்த ஹோட்டலின் மேனேஜரிடமிருந்து காப்பாற்றிவிட்டதாக எல்லோரும் நினைத்தனர். ஆனால் கிஷோரை பொறுத்தவரை அவன் அவளை ஜானிடமிருந்து காப்பாற்றிவிட்டான். அவளை நேராக பிரியாவின் ரூமுக்கு அழைத்துச் சென்றான். ரேஷ்மா, உன்னோட கஷ்டம் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நீ பிரியா ரூம்ல ரெஸ்ட் எடு என்று அவளிடம் சொல்லிவிட்டு பிரியாவிடம், பிரியா ரேஷ்மாவை பார்த்துக்கோ சரியா என்று கிஷோர் சொன்னான். அந்த ரூமில் இருந்த சரணை அவனது ரூமுக்கு அழைத்துச் சென்றான். கிஷோர் இப்போது அவனது குற்ற உணர்ச்சியிலிருந்து சற்று நிம்மதியானான். ஒருவேளை ரேஷ்மாவின் அப்பாவுக்கு மட்டும் உண்மை தெரியாமல் அவளுக்கு போன் செய்து ஜான் நமக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லாமல் இருந்திருந்தால் ரேஷ்மாவின் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் என்று நினைத்து பார்த்து பயந்தான். அப்போது கிஷோர் ஜானை நினைத்து கோபமானான். இங்கு பிரியாவின் ரூமில் ரேஷ்மா இவ்வளவு நாள் ஒரு பொய்யான ஒருவனுடன் பழகியதை நினைத்து சோகமாக படுத்திருந்தாள். அப்போது பிரியா, ரேஷ்மா, கிஷோர் மட்டும் இல்லைன்னா நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிருப்ப தெரியுமா என்று பேச ஆரம்பித்தாள். ரேஷ்மா அமைதியாக ஏதோ யோசனையுடன் அவள் சொல்வதை காதில் வாங்கினாள். நீ எவ்வளோ கெஞ்சியும் அந்த மேனேஜருக்கு உன் மேல கொஞ்சமாவது கருணை வந்ததா பாரு. நல்ல வேளை கிஷோர் சரியான நேரத்துக்கு அங்க வந்தான் என்று பிரியா சொன்னாள். ரேஷ்மாவுக்கு கிஷோரின் மீது சந்தேகமாகவே இருந்தது. அவன் சொல்லியதை தன்னால் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த மேனேஜர் எப்படி ஏற்றுக்கொண்டார்? ஒருவேளை கிஷோருக்கு அவரை முன்னாடியே தெரியுமா என்று யோசித்தாள். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை. கிஷோருக்கு வசதியான ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை என்பதை அவள் நன்றாக தெரிந்திருந்தாள். அப்படி அந்த ஹோட்டல் மேனேஜர் மூட நம்பிக்கை உள்ளவராகத்தான் இருக்க வேண்டும் என்று யோசித்தாள். அவளது அப்பா ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் செய்யும் எல்லா செயலையும் மூட நம்பிக்கையுடனே செய்வார் என்று ரேஷ்மா யோசித்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிஷோர் சும்மா ஏதோ பேச அதை உண்மைன்னு அந்த மேனேஜர் நம்பிட்டாரு, அவ்வளவுதான் என்று ரேஷ்மா கிஷோர் மீது நம்பிக்கை இல்லாமல் சொன்னாள். அவளுக்கு இன்னமும் கிஷோர் மீது நல்ல அபிப்பிராயம் வரவில்லை என்பதை பிரியா புரிந்து கொண்டாள். எப்படி இருந்தாலும் கிஷோரால தான் நீ தப்பிச்ச, அதை மறந்துடாத என்று பிரியா சொல்லிவிட்டு படுத்தாள். ரேஷ்மா அதற்கு அமைதியாகவே இருந்தாள். அவள் மனது ஏனோ கிஷோரை ஏற்க மறுத்தது. அவனிடம் முதன் முதலில் ராயல் பேங்கில் ஏற்பட்ட கசப்பான அனுபவமா, இல்லை அவனிடம் வசதிகள் எதுவும் இல்லை என்பதாலா என்று புரியவில்லை. ஆனால் அவன் பின்னணியில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று மட்டும் அவள் நன்றாக உணர்ந்தாள். கிஷோர் அவனது ரூமில் அங்கும் இங்கும் நடந்தபடியே இருந்தான். சரணை பார்த்தான். அவன் பெட்டில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான்.
உடனே மெதுவாக டோரை ஓபன் செய்து வெளியே சென்றான். பின் அங்கிருந்து சென்று ரூம் நம்பர் 410வின் கதவை தட்டினான். சற்று நேரம் கழித்து ஜான் கதவை திறந்து வெளியே வந்தான். கிஷோர் அவனை உடனே ரூம்குள்ளே தள்ளி அவனும் உள்ளே சென்றான். பின் அவனை கோபமாக முறைத்த கிஷோர், இனிமே ரேஷ்மா கிட்ட தப்பான எண்ணத்தோட உன்னை பார்த்தேன் கொன்னுடுவேன், அவ கிட்டையே நீ நெருங்கக்கூடாது, சரியா என்று அவனை எச்சரித்தான். உடனே ஜான் சிரித்தபடியே, டேய் என்ன மிரட்டுறியா என்று கேட்டான். இல்லடா, எச்சரிக்கிறேன் கிஷோர் சொன்னான். எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா? நீயெல்லாம் வந்து என்ன எச்சரிக்கிறியா என நக்கலாகவே ஜான் அவனிடம் பேசினான். அது கிஷோருக்கு அவன் மீதான கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. மரியாதையா சொல்றேன், ரேஷ்மா கிட்ட இனி நெருங்காத என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல திரும்பினான். ஆனால் ஜான் அவனை விடுவதாக இல்லை. ஜான் கிஷோரை ஒரு சாதாரண ஆளாகத்தான் பார்த்தான். மேலும் தன் அப்பாவின் பவரை அவனிடம் காட்ட முயன்றான். ஜான், ஓ நெருங்குனா என்ன பண்ணுவ பாக்குறியா? இப்பவே அவளை என் ரூம்க்கு தூக்கிட்டு வரேன் என்று சவால் விட்டான். உடனே கிஷோர் அவனை முறைத்தான். அவன் பக்கத்தில் சென்று அவனை 2 அறை அறைந்தான். ஜான் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. உடனே அவன் சற்று பயந்தான். பின் அவனிடம் கிஷோர், டேய், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? உன் அப்பா இருக்கிற திமிரில் ஆடாத, அப்புறம் நீயும் உன் அப்பனும் ரொம்ப வருத்தப்படுவீங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். கிஷோர் சென்றதும் அங்கு 2 பேர் வந்தனர். ஜான் அவர்களை பார்த்து, என்ன கிஷோர் செட் பண்ண ஆளா நீங்க? இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு என்று சொல்லி அவனது அப்பாவுக்கு போன் செய்தான். ஹலோ அப்பா என்று மட்டும்தான் சொன்னான். உடனே அவனது அப்பா, நீ அந்த ஹோட்டல்ல இருந்து சீக்கிரம் வெளியில வந்துரு, அதான் உனக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். ஜானுக்கு ஒன்றும் புரியவில்லை. இங்கு என்ன நடக்கிறது என்று அதிர்ச்சியுடன் இருந்தான். இப்போது ரூமுக்குள் வந்த அந்த 2 பேரையும் பார்த்தான். அவனுக்கு பயம் சற்று அதிகமாகியது. அவர்கள் இருவரும் அவனிடம் பேசவே இல்லை. முறைத்தபடியே அவனை பார்த்து நின்றிருந்தனர். ஜான் சற்று நடுக்கத்துடனே அவனது டிரெஸ்ஸை போட்டுக்கொண்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பி ஓடினான். மறுநாள் காலையில் ரேஷ்மாவும் பிரியாவும் ரூமை காலி செய்துவிட்டு லாபிக்கு வந்தனர். அப்போது அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. அதனை ரேஷ்மாவும் பிரியாவும் அருகில் சென்று பார்த்தனர். 2 காலேஜ் படிக்கும் பசங்க அந்த ஹோட்டலின் ஒரு கடிகாரத்தை உடைத்துவிட்டு அதற்கு எந்த பணமும் தர முடியாது என்று சொல்லி அங்கிருந்த ஸ்டாஃப்களிடம் பிரச்சனை செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த ஹோட்டல் மேனேஜர் அங்கு வந்தார். அவர்களிடம், தம்பிகளா, அமைதியா பணத்தை கொடுத்துட்டு இங்கிருந்து போயிடுங்க, ஏன் பிரச்சனை பண்றீங்க என்று மரியாதையாக சொன்னார்.
ஆனால் அவர்கள் அதனை கேட்கவில்லை. நாங்க யார் தெரியுமா, எங்ககிட்டே பணம் கேட்கிறீங்களா என்று ஒருத்தன் கத்திக் கொண்டிருந்தான். அவன் பார்க்க பணக்கார வீட்டு பையன் போல இருந்தான். அந்த மேனேஜர் இப்போது சற்று பொறுமை இழந்தார். இங்கிருந்து ஒரு காஃபி கிளாஸை உடைச்சிட்டா கூட அதுக்கான பணத்தை கட்டாம இங்கிருந்து நாங்க யாரையும் விட்டதில்லை. சோ அமைதியா பணத்தை கட்டிட்டு போங்க என்று கோபமாக சொன்னார். உடனே அவன், ஓ அப்படியா, எங்க அப்பா கிட்ட சொல்றேன், இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த ஹோட்டல் என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க என்று சொல்லி அவன் போனை எடுத்து அவனது அப்பாவுக்கு கால் செய்தான். அனைவரும் அங்கு அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்க காத்திருந்தனர். ரேஷ்மாவும் பிரியாவும் கூட. அந்த பையன் பேசிய பேச்சில் அவனது அப்பா கண்டிப்பாக நகரத்தின் ஒரு பெரிய ஆளாகத்தான் இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் தோன்றியது. மேலும் அவனது தெனாவெட்டான பேச்சும் அப்படித்தான் இருந்தது. அவன் சற்றும் பயப்படாமல் அங்கிருந்தவர்களை தைரியமாக எதிர்கொண்டான். தன்னால் பணம் தர முடியாது என சத்தமாக சொன்னான். ஹலோ அப்பா, நானும் என் ஃப்ரெண்டும் இங்கே ஒரு ஹோட்டலுக்கு ஸ்டே பண்ண வந்தோம். அங்க தெரியாம கடிகாரத்தை உடைச்சிட்டோம். அந்த மேனேஜர் பணம் கொடுத்தாதான் விடுவேன்னு மிரட்டுறா இருப்பா என்று சொல்லி அவனது அப்பா அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தான். உடனே அவனது அப்பா, எந்த ஹோட்டல், யாரு என்று திமிராக கேட்டார். அவன் அந்த ஹோட்டல் பேரை சொன்னான். அப்போது அந்த மேனேஜர் அவனை அழைத்து, தம்பி, இந்த ஹோட்டல் ஆதித்யா குரூப்புக்கு சொந்தமானதுன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லு என்றார். அவனும் அப்படியே, அப்பா, இந்த ஹோட்டல் யாரோ ஆதித்யா குரூப்புக்கு சொந்தமானதான் என்று அலட்சியமாக சொன்னான். அவனது அப்பா அந்த பெயரை கேட்டதுமே அதிர்ச்சியாக எழுந்து நின்றார். சற்று நேரம் சத்தமே வரவில்லை. அவரது பையன், ஹலோ பா பா என்று அழைத்தபடி இருந்தான். அப்போது அவனது அப்பா, டேய், மரியாதையா அவங்க கேட்கிற பணத்தை கட்டிட்டு வீடு வந்து சேரு என்று தன் பிள்ளைக்கு அறிவுறுத்தினார். உடனே அவன், அப்பா என்னப்பா இப்படி சொல்ற, இவனுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, நீ யாருன்னு காட்டு என்று சூடாக குதித்தான். அவனது அப்பா, டேய், நாம தொடர்ந்து இந்த ஊர்ல அந்தஸ்துல இருக்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்றதே அவங்க தான்டா. ஒழுங்கா அவங்க சொல்ற பணத்தை கட்டிட்டு மன்னிப்பும் கேட்டுட்டு வந்துரு என்று எச்சரிக்கையாக சொல்லிவிட்டு போனை வைத்தார். அவனுக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. அவன் அந்த மேனேஜரை நிமிர்ந்து பார்த்தான். அவர் கம்பீரமாக நிமிர்ந்து நின்று அந்த பையனை பார்த்தார். உடனே அவர் பக்கத்தில் சென்று அமைதியாக, சாரி சார், நான் அந்த பணத்தை கட்டிடுறேன் என்று சொன்னான். அதனை கேட்ட அனைவருக்கும் என்ன நடந்தது என்று புரியவில்லை. எவ்வளவு தெனாவட்டாக பேசியவன் அடுத்த சில நிமிடத்தில் இப்படி அமைதியாகிவிட்டானே என்று ஆச்சரியமாக பார்த்தனர். ரேஷ்மாவும் அதனை பார்த்து திகைத்து நின்றாள். நேத்து நாம உடைச்ச சிலையோட விலையை விட இந்த கடிகாரத்தோட விலை கம்மிதான். மேனேஜர் இந்த கம்மியான பணத்துக்கே இவ்வளவு கராரா இருந்து பணத்தை வசூலிச்சிட்டாரு. ஆனா நம்மளை எப்படி விட்டாரு? அதுவும் கிஷோர் சொன்ன வார்த்தையை கேட்டு என்று தனக்குள் குழம்பி போனாள்.
கண்டிப்பாக அந்த பையனின் அப்பா பெரிய ஆளாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தும் அவரே இந்த ஹோட்டல் நிர்வாகத்தை பார்த்து பயப்படுகிறார் என்றால் கண்டிப்பாக இவர்கள் அவரை விட பெரிய ஆளாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது அந்த மேனேஜர் ரேஷ்மாவை பார்த்தார். உடனே சிரித்தபடி கிட்டே வந்து, குட் மார்னிங் மேடம், நேற்று நீங்க செஞ்சது எங்க நிறுவனத்துக்கு ரொம்ப பெரிய உதவி மாதிரி, ரொம்ப thanks என்று சொல்லி ரேஷ்மாவை தட்டி கொடுத்து விட்டு சிரித்த முகத்துடன் அங்கிருந்து சென்றார். அவளால் நம்பவே முடியவில்லை. இவர்கள் என்ன முட்டாளா என்று நினைத்தாள். ஆனால் அவர்களை பார்க்கவும் அப்படி ஒன்றும் தெரியவில்லை. கிஷோரை பற்றி ஆழ்ந்து யோசித்தாள். ஆனால் அவளால் அவனை பற்றி எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லை. கிஷோருக்கும் அந்த மேனேஜருக்கும் கண்டிப்பாக ஏதாவது தொடர்பு இருக்க வேண்டும் என்றே நினைத்தாள். மேலும் அவனிடம் இனி சற்று கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தாள். கிஷோர் நேற்று செய்த உதவிக்கு அவனிடம் thanks சொல்ல அவள் மறந்திருந்தாள். அவனை சந்திக்கும் போது thanks சொல்ல வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது அவளுக்கு மேலும் ஒரு விஷயம் தெரிய வந்தது. ஆதித்யா குரூப் தான் இங்கு சக்தி வாய்ந்த நிறுவனம் என்று. ஆனால் அவளுக்கு தெரியவில்லை ஆதித்யா குரூப்பின் வாரிசுதான் அந்த கிஷோர் என்று. அப்போது லாபிக்கு கிஷோரும் சரணும் ஒன்றாக வந்திருந்தனர். வாங்க, கேப் வந்துருச்சு என்று சொல்லி ரேஷ்மாவையும் பிரியாவையும் அழைத்தான் சரண். அனைவரும் கேபில் ஏறினர். சரண், நீ அவங்கள டிராப் பண்ணிட்டு ரூமுக்கு போ, எனக்கு வெளியில் ஒரு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கிஷோர் கிளம்பினான். அப்போது ரேஷ்மா அவனை அழைத்தாள். கிஷோர். கிஷோர் திரும்பி பார்த்தான். என்னாச்சு என்று குழப்பத்துடன் அவளிடம் கேட்டான். இல்ல, நேத்து என்னை அந்த மேனேஜர் கிட்ட இருந்து காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks என்பதை தயங்கி தயங்கி சொன்னாள். இல்ல பரவாயில்ல, நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே என்று சொல்லிவிட்டு எப்போதும் போல இயல்பாக நடந்து சென்றான். கேப் கிளம்பும் வரை ரேஷ்மா அவன் செல்வதையே பார்த்தபடி இருந்தாள். கிஷோர் அங்கிருந்து கிளம்பி மலரை சந்தித்தான். மலரை பார்த்து அவன் அவளுக்காக வாங்கியிருக்கும் வீட்டின் விஷயத்தை பற்றி கூறினான். அவளை பார்த்து முதலில் அவளுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்தான். அதன்படி நகரின் ஒரு காஸ்ட்லியான துணிக்கடைக்கு மலரை கிஷோர் அழைத்துச் சென்றான். அப்போது அங்கு அவர்கள் மேனகாவையும் கௌதமையும் சந்தித்தனர். மேனகாவுக்கு கிஷோர் இந்த கடைக்கு வந்ததையும் அவனுடன் ஒரு பெண் இருப்பதையும் பார்த்து அவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்பதை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மேனகாவை கிஷோர் பார்த்திருந்தாலும் அவன் அவளை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அவள் நேராக வந்து அவனிடம், கிஷோர், உன் தகுதிக்கு ஏத்த ஒரு பொண்ணை பார்த்துட்ட போல என்றாள். மலர் ஒன்றும் புரியாமல் மேனகாவை பார்த்தாள். கிஷோர் அவளை திசை திருப்ப, மலர், உனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும், போய் ட்ரை பண்ணி பாரு என்று சொல்லி அவளை ட்ரையல் ரூமுக்கு அனுப்பினான். பின், இங்க பாரு, உனக்கு என்ன வேணும், என்னை இங்க அசிங்கப்படுத்தணுமா என்று கிஷோர் கேட்டான். நான் ஏன் உன்னை அசிங்கப்படுத்த போறேன், நீ ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அசிங்கப்படுவ பாரு. நீ அந்த பொண்ணுக்கு எடுத்து கொடுத்தியே ஒரு ட்ரெஸ்ஸு, அதோட விலை என்னன்னு தெரியுமா?
அதுக்கு கொடுக்க உன்கிட்ட காசு இருக்கா என கிண்டலாக மேனகா கேட்டாள். அப்போது கௌதம் அங்கு வந்து அவனை பார்த்தான். என்னடா எப்ப பார்த்தாலும் இவகிட்டயே வந்து பிரச்சனை பண்ற என்று கோபப்பட்டான். உடனே மேனகா கௌதமை தடுத்து, இரு பேபி, அவ ஒன்னும் பிரச்சனை பண்ணல, சாரு இப்ப இங்க அசிங்கப்பட போறாரு, நின்னு பாரு என்றாள். கிஷோர், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்றான். அப்போது மேனகா, ஓ எங்க அந்த பணத்தை எல்லாம் காட்டு என கிண்டல் செய்தாள். பின், சீட்டு போட்ட பணத்துல ஏதோ கொஞ்சமா உங்ககிட்ட பணம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை வச்சு எவ்வளவு செலவு பண்ணுவ என கேட்டாள். நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுவேன், உங்களுக்கு என்ன என்றான் கிஷோர். ஓ, அப்ப எங்களை விட உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கா? சரி அப்பா வா, நீ நிறைய ட்ரெஸ் எடுக்கிறியா இல்லை நாங்க எடுக்கிறோமான்னு பார்க்கலாம் என்று சொல்லி கிஷோரை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்று மேனகா நினைத்தாள். மேனகா தன்னை தொடர்ந்து தொந்தரவு செய்வதை நிறுத்த கிஷோர் அவளை என்ன செய்வதென்று யோசித்தான். கிஷோரிடம் அவ்வளவாக இப்போது பணம் இல்லை என்றாலும் அவளின் பந்தயத்துக்கு அவன் ஒத்துக்கொண்டான். இருவரில் யார் அதிகமாக ட்ரெஸ் வாங்குவது என்ற பந்தயம். இதில் கண்டிப்பாக தோற்றுவிடக்கூடாது என்று இருவரும் உறுதியாக இருந்தனர்.